இல்ல அதான் கேட்கிறேன், ஒரு தாயவே பாட்டுல கொண்டு அடிக்க ஒரு ஒரு மகன் முயல்வாரான்னு ஒரு இயல்பா ஒரு கேள்வி எழுது, இல்ல அது மிகைதானா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. இன்னொரு அவருடைய அன்புமணியுடைய அக்கா பையன், அதாவது Ramadoss உடைய மகளுடைய பையன் வந்து முகுந்தனும் கட்சி விட்டு விலகிருக்காரு. இப்ப இதெல்லாம் சேர்த்து எப்படி புரிஞ்சுக்கிறது?
இங்கே பொங்கல் சமயத்தில், இந்த பொங்கல் எல்லாரும் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் உட்காந்து இந்த முகுந்தன் சமாச்சாரத்தை பேசினாங்க எல்லாரும். அந்த பொறுப்புக்கு அப்படின்னு சொன்னதான் அங்கே உட்காந்துன்னு பாட்டிலை தூக்கி அம்மா மேலே அடித்தான்.
கூட்டணி இல்லைன்னா என்னோட பணத்தை தான் நீங்க பார்க்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்வதன் பொருள் என்ன? அப்ப இந்த அளவிற்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து, மன நெருக்கடி, ரெண்டு பேரும் கண்ணீர் விட்டு அழுதுதான் இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா பாஜக எவ்வளவு பெரிய நெருக்கடியை கொடுக்குது.
இந்த கால அன்புமணி பிடிச்சிருந்தாங்க, இந்த இந்த கால இந்த தொடைய அந்த பக்கம் அன்புமணி மனைவி சௌமியா இந்த காலை பிடிச்சிருந்தாங்க. ரெண்டு பேரும் அழறாங்க. எதுக்கு அழறாங்க? BJP யோட கூட்டணி போகணும். இதில் நீங்கள் ஒத்துக்கணும்னா எடுப்பா, இதை ஒத்துக்கணும்னா நீங்கள் தான் எனக்கு கொள்ளி வைக்கணும், நீங்கள் தான் எனக்கு போடணும். இந்த பக்கம் இவர் அவர் தொலை பிடிச்சாங்க, சௌமியா இந்த பக்கம் அழ, அப்புறம் வேற வழி இல்லாமல் வந்தது.
எப்படியாவது பாஜக கூட்டணிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணிக்கு ஒத்துக்கங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப மெனக்கிடுறாங்க, ரொம்ப கம்பல் பண்றாங்க. நான் அதை தவிர்க்கிறதுக்கு முயற்சிக்கும் போது கடைசியா ஒரு வார்த்தை சொன்னா அது என்னால நான் வந்து அப்படியே சொல்றேன் அப்படிங்கிறாரு.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், ஊடகவியலாளர் திரு Suman kavi அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
தமிழ்நாட்டு அரசு சூழல்ல பல்வேறு கட்சிகள்ல உட்கட்சி பூசுங்கிறது வருவதை நம்ம யதார்த்தம் பார்த்திருக்கோம். அது நாளடைவில் சரி செய்யப்பட்டிருக்கிறத பார்த்திருக்கோம். ஆனா அன்புமணி Ramadoss உக்கும் Ramadoss உக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மோதல் போக்கு நிலவி இந்த நிமிடம் வரை அது இப்ப வெடித்து சிதறி இருக்கிறது. குறிப்பாக வளர்த்த காய் வளர்த்த கடா மார்பில் பாய்ந்திருக்கின்ற வார்த்தை பயன்படுத்துறாரு. அதை தாண்டி தன் தாயாரையே வந்து பாட்டில் அடிக்க வந்தாருங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்திருக்காரு. மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது என்னன்னாக்க, பாஜகவோடு கூட்டு சேர வேண்டும் என்று காலில் விழுந்தார்கள் அவரும் அவர் மனைவியும் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காரு. என்ன நடக்கிறது? முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
அது இது வெறுமனே ஒரு குடும்ப சண்டை. அதிகாரத்திற்காக அன்புமணி தன்னுடைய அதிகாரத்தை நிலைநாட்டிக் கொள்வதற்காக இது வெறும் இது வெறுமனே ஒரு குடும்ப சண்டை, அதாவது அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக அன்புமணி முயல்கிறார். அதை பாமக தலைவர், பாமக நிறுவனர் Ramadoss அவர்கள் அதை வந்து தடுக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வைதான் பொதுவாக இருந்தது.
ம்.
ஆனா இன்னைக்கு அவர் பேசுவதை எல்லாம் பார்க்கும்போது நாம ஒரு உயூகத்தின் அடிப்படையில் தான் வந்து கடந்த கூட்டணி என்பது ஒரு நெருக்கடிக்கு மத்தியில் நடந்தது அப்படின்னு நம்ம சொன்னோம்.
சரி.
சில விஷயங்களை சொன்னோம். ஆனா நெருக்கடிங்கிறது எந்த அளவுக்கு நெருக்கடி அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு பாமக நிறுவனர் Ramadoss அவர்கள் பேசிய பேச்சுங்கிறது, அவங்க பாட்டில தூக்கி எரிய எரிஞ்ச போனாரு, அம்மாவை அம்மா வந்து தெய்வத்துக்கு சமம், அம்மாவை திட்டினாரு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு குடும்பத்துக்குள் பாஜக என்கிற ஒரு விஷக்கிருமி புகுந்து விட்டால் எந்த அளவிற்கு அவர்களுடைய உறவில் உணர்வில் சிக்கலை ஏற்படுத்துகிறது.
ம், ம்.
நீங்க கட்சியை விட்டுருங்க, நீங்க கூட்டணி அமைத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயத்தை யார் உருவாக்கியது?
ம், ம். ம்.
அதுவும் இன்னும் கூடுதலா என்ன சொல்றாரு, காலை ரெண்டு பேரும் பிடிச்சிக்கிட்டாங்க. ஒரு காலை வந்து அன்புமணி பிடிச்சிக்கிட்டாப்புல, இன்னொரு காலை சௌமியா பிடிச்சிக்கிட்டாங்க.
ம்.
எப்படியாவது பாஜக கூட்டணிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணிக்கு ஒத்துக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப மெனக்கிடுறாங்க, ரொம்ப கம்பல் பண்றாங்க.
ம்.
நான் அதை தவிர்க்கிறதுக்கு முயற்சிக்கும் போது கடைசியா ஒரு வார்த்தை சொன்னா அது என்னால நான் வந்து அப்படியே சொல்றேன் அப்படிங்கிறாரு.
ம்.
நீங்க இந்த கூட்டணி மட்டும் அமையாமல் போனால் நீங்கள் தான் எங்களுக்கு எனக்கு கொல்லி வைக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னாருன்னு சொல்றாப்புல.
ஓ.
இந்த இடத்துல உண்மையிலேயே ஒரு குடும்பமோ இல்ல ஒரு தனி நபரோ எவ்வளவு பெரிய த்ரெட்டனிங்க்கு உள்ளாக்கி இருப்பார்கள். நீங்க நான் செத்துருவேங்கிறதுனுடைய பொருள் தானங்க அது. அது அது அப்ப அந்த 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 விஷயத்தை அதுவும் ஒரு தகப்பன்ட்ட ஒரு மகன் போய் சொல்லி ஆஹ் நீங்க எனக்கு கொல்லி வைக்கணும்னு சொல்லணும்னா எந்த அளவிற்கு ஒரு நெருக்கடிய நீங்க நாம் இன்னொன்னையும் பார்க்க வேண்டியிருக்குது.
ம், ம்.
இவர்கள் வந்து ஆண்ட பரம்பரை, நாங்கள் வந்து வீரன் நிறைந்தவர்கள், நாங்க வந்து அரச பரம்பரை அப்படின்னு தங்களை கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
சத்திரியர்கள், அக்னி சட்டியிலிருந்து பிறந்து வந்த சத்திரியர்கள், அதுக்கான டாட்டூ எல்லாம் குத்தி இருக்கிறார் அன்புமணி. ஆனா ஒரு குழந்தை மாதிரி போய் நின்று எப்பா எப்பா நம்ம பாஜகவோட போயிரும், இல்லைன்னா நம்மளை கொன்றுவாப்பா, என்னைய கொன்றுவாங்கப்பாங்கிற அளவிற்கு பேசியிருக்காரு.
ஆமா.
அதுதானே இப்ப நீங்க இந்த கூட்டணி இல்லைன்னா என்னோட பணத்தை தான் நீங்க பார்க்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்வதன் பொருள் என்ன?
ம். ம், ம்.
அப்ப இந்த அளவிற்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து, மன நெருக்கடி, ரெண்டு பேரும் கண்ணீர் விட்டு அழுதுதான் இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா பாஜக எவ்வளவு பெரிய நெருக்கடியை கொடுக்குது. இங்க இருந்துகிட்டு ரொம்ப ஆஹ் ரொம்ப மேலோட்டமாக இடி ரைடு அப்படிங்கிறத நாங்க வந்து இந்த இந்த இடியை சரிகட்டுவதற்காகத்தான் ஸ்டாலின் போனார்னு சொல்லி வெட்கம் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கிற அந்த நடுநிலையாளர்கள் கூட்டம் இருக்குல்ல, அது முதல்ல இந்த விஷயத்தை எடுத்து பேசணும். ஒவ்வொரு கட்சியையும் எவ்வளவு பெரிய நெருக்கடிகளுக்கு மத்தியில் ஒரு மன நெருக்கடி, உயிருக்கான நெருக்கடி எல்லாவற்றையும் கொடுத்துத்தான் அவர்கள் தங்களது கூட்டணியில் இணைக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கான சான்று தான் இந்த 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 பேச்சு, இந்த வீடியோ.
ம், ம். ம், ம், ம்.
நீங்க எடப்பாடி பழனிசாமியும் அதே நெருக்கடி இல்லாமலாங்க நீங்க வந்து அவர் வந்து இது இருப்பாரு. எடப்பாடி பழனிசாமியினுடைய மகனை தூக்கிட்டு போயிட்டாங்கிறதான செய்தியே, சரிங்களா?
ஓ, ஓ, ஓ.
நீங்க அந்த Amitshah வந்த அன்னைக்கு எடப்பாடி கடைசி வரலும் வர்றதுக்கு தயார் இல்லை.
ம்.
அவர் பையனை தூக்கிட்டு போனதுக்கு அப்புறம் தான் இவர் இவர் வந்து வந்து ஒத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ நீங்க பாருங்க, இங்கேயும் ஒரு குடும்பம், அவர் அப்பா மகன், மகனை வச்சுதான் வந்து பேரமே நடந்து முடிஞ்சிருக்குது. இங்க அதே மாதிரி மகனை வைத்துத்தான் பேரம் நடந்திருக்கிறது. என்ன ஒண்ணு, அன்புமணிக்கு பேரம் பேசுகிற தனி உரிமை இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த இதை அன்புமணியிடம் நிகழ்த்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நான் பார்க்க முடியுது. அப்போ பாஜகங்கிறது வெறுமனே கட்சியை உடைப்பது, ஆட்சியை கலைப்பது, கட்சிகளை கைப்பற்றுவது அப்படி இல்லை. மக்களின் கட்சிக்காரர்களின் குடும்பங்களுக்குள் வந்து நின்று அவர்களுடைய உயிர் பயத்தை காட்டி அவர்களை தங்களோடு இணைக்கிறது அப்படிங்கிறதான் பாமக நிறுவனர் ராமதாசனுடைய பேச்சிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.
ஓகே, இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப பாஜக, அதாவது ஒருத்தர் ஒரு பெரியவர் என்னதான் இருந்தாலும் வயோதிகத்தில் எண்பது வயதை கடந்து விட்டார், கண்கலங்கி பிரஸ் மீட் கொடுக்குறாருன்னா அப்ப உள்ளபடியே கட்சி அரசியலுங்க தாண்டி தனிப்பட்ட முறையில் அளவுக்கு அதிகமா பாதிக்கப்பட்ட பிறகுதான் இப்படி ஒரு நிலைக்கு வர முடியும். அப்ப பாஜக அந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்க முடியுது என்று சொல்ல முடியுமா? ஏன்னா என்னதான் இருந்தாலும் சமூக நீதிக்காக துவ-, துவக்க காலகட்டத்துல தொடர்ந்து அம்பேத்கர் சிலை வைத்த நபர், அவர் குறைஞ்சபட்சம் உண்மையின் பக்கம் வருகிறார், அதையும் வரவிடாமல் தடுக்கிறதா பாஜக என்ற கேள்வி இயல்பாக எழுது இல்லையா? என்னதான் நடக்குது, எப்படித்தான் புரிஞ்சுக்கிறது அதை?
Ramadoss அவர்கள் உண்மையின் பக்கம் வருகிறார், அவர் திமுக பக்கம் வர்றாரு அப்படிங்கிறதெல்லாம் அது வேற விஷயம். அது அடுத்த கட்டத்துக்கு போறது.
ம்.
கடந்த எலெக்ஷன்லயே இவர்கள் இவ்வளவு பெரிய நெருக்கடிகளுக்கு மத்தியில் தான் இந்த இதை ஒத்து இந்த பேரத்தை முடித்திருக்கிறார்கள். இப்போ அந்த பேரத்தை ரொம்ப எளிதாக பாஜகவிடம் முடித்து விட்டு வருவதற்கு மகன் தயாரா இருக்கிறாரு அப்படிங்கிற நெருக்கடியில தான் வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிறாரு. இன்னொன்னு அவரு ரொம்ப கரெக்டா சொல்றாருங்க. என்ன சொல்றாருன்னா, போன முறை அதிமுகவோடு கூட்டணி வச்சிருந்தா கூட ஒரு மூணு சீட் நமக்கு கிடைச்சிருக்கும். அது போக அதிமுகவுக்கும் கூட நாலஞ்சு சீட்டு கிடைச்சிருக்கும். அவர்கள் அப்போ ரெண்டையும் இழந்ததற்கு காரணம் நாம இப்படி பாஜகவோடு போய் சங்கமித்து இதெல்லாம் அவருடைய சரியான புரிதல்.
ம்.
அவருடைய அரசியல் சரியா, அவருடைய பாதை சரியா, செயல்பாடு சரியாங்கிறத தாண்டி அவர் அந்த பேரத்தை எப்படி புரிந்து வைத்திருக்கிறார் ஒண்ணு.
ம், ம்.
இன்னொன்னு, அரசியலை பொறுத்தவரையில த்ரெட்டன் இருக்கும், விரட்டல் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா அதை எதிர்கொள்வதற்கான ஆற்றல் வேணும். நீங்க உதயநிதி இங்க வந்து நின்றுட்டு மோடிக்கும் பயப்பட மாட்டோம், அவங்க வச்சிருக்கிற ஈடிக்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்லி துணிந்து பேசுகிறாருன்னா அது வெறுமனே பேச்சு இல்ல. இது உடனே உடனே சினிமா திரைப்பட வசனம் கிடையாது. அப்படிப்பட்ட வசனத்தை அப்படி அது சாத்தியமா இருந்தா விஜய் சாதாரணமா பேசியிருக்க முடியுமே? அப்படி பா அப்படி பேச முடியாது. ஆனால் அப்ப அவ்வளவு வலுவாக சண்டையிடு சண்டை இடுகிறது, சண்டையிட்டு கொண்டிருக்கிறது திமுக. ஆனா அந்த வலு மற்ற கட்சிகளுக்கு இல்ல. இன்னும் கூடுதலா என்ன சொல்றேன்னா, பாமக நிறுவனர் Ramadoss அவர்கள் வலுவாக இருந்திருந்தார், அவருடைய உடல்நிலை ஒத்து போகிறதாக இருந்தால், அவர் தான் சொல்றாரு, அவர் அறிக்கையை பக்கத்துல இருக்கிற வாசிக்கிறார் இல்லையா, உடல் தான் தளர்ந்திருக்கிறதே தவிர உள்ளம் இன்னும் தளரவில்லை. உடையார் நம்பிக்கை உடையாரே உண்மையான உடையார், மற்ற எல்லாம் அவர்களுக்கு எது இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை, நம்பிக்கை ஒன்று போதும்னு சொல்றாரு. ஆனா அப்படி விடாமுயற்சியும் நம்பிக்கையும் கொண்ட நபர் தான் எவ்வளவு ரிஸ்க் வந்தாலும் பரவாயில்ல, நீ கொஞ்ச நாள் போய் உள்ளலான்னு உட்கார்ந்துட்டு வா, மக்கள் நம்ம மக்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்க, நம்ம மக்களுக்கு இன்னும் கூடுதலா நம்ம மேல நம்பிக்கை வரும், நமக்காக போய் ஜெயில உட்கார்ந்து வந்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நெருக்கடி, எந்த பெரிய நெருக்கடியை சந்திக்கிறதுக்கு தயார் ஆயிருன்னு Ramadoss சொல்லி இருக்கிறார். அதுதான் அவர் சொல்றாரு, இந்த கூட்டணி வேண்டாம். அந்த கூட்டணி வேண்டாம்னா என்ன அர்த்தம்? நீங்க அதுக்காக அதுக்கான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும், சந்திச்சுக்கலாம். ஆனா அவரு அதை என்னவா அதாவது அது வந்து அந்த சந்திப்பு அந்த அப்படிப்பட்ட விளைவுங்கிறது ஒரு சிறையில சென்று போய் உட்கார்றதா இருக்கும், அல்லது சட்ட போராட்டமா இருக்கும், அங்க எங்க அலைய வேண்டியிருக்கும், கஷ்டம் இருக்கும், நெருக்கடி இருக்கும், கொஞ்சம் பண செலவு இருக்கும். இதையெல்லாம் மீறி பொலிட்டிக்கலா கிடைக்கிற கெயின் என்ன, அது மிகப்பெரியது இல்லையா? அது இன்னும் கூடுதலா வன்னியர் சமூக மக்களுக்கு நாங்கள் இருக்கிறோம், நாங்க தான் உண்மையான ரெப்ரசன்டேட் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு கூடுதல் வாய்ப்பு கொடுக்குது இல்லையா? நீங்க மத்த எத்தனையோ நபர்கள் இருந்தாலும் திமுக கூட நிறைய பேர் இருக்கிறாங்க, திமுகவுக்கு தொடர்ந்து வாக்குகள் வருது. அதெல்லாம் தாண்டி நாங்கள் ஒரு தனி கட்சியாக வன்னியர்களுக்கு இருக்கிறோம் நிலைநாட்டணும்னா நீங்க கொஞ்சமா தியாகம் பண்ணணும்ல. தியாகம்னா என்ன? சிறைக்கு சொல்றதானே தியாகம். நீங்க ஊழல் செஞ்சுட்டு போனீங்கன்னு வெளியில பாஜக சொன்னாலும் கட்சிக்காரன் அப்படி நம்ப மாட்டான் இல்லையா? திட்டமிட்டு பாஜக எங்களை வஞ்சித்து விட்டதுங்கிற எண்ணத்தோடு கூடுதலாக பாமகவுக்கு வாக்குகள் வந்திருக்கும், அல்லது ஒரு பிணைப்பு அவர்களுக்கு வந்திருக்கும். அப்படிப்பட்ட பிணைப்பு வராமல் போய் இப்ப அவர்களெல்லாம் கொத்து கொத்தாக பாம பாஜக பாமக விட்டு பாஜகவுக்கு போகிற நிலைமை வந்ததுக்கு காரணம் அன்புமணியினுடைய இந்த சொகுசான அரசியல் தான். அப்ப அதைத்தான் வந்து பாமக நிறுவனர் தன்னுடைய பேச்சில் சொல்றாரு. இன்னும் கூடுதலாக குடும்பத்துக்குள்ள இருக்கிற குழப்பத்தின் உச்சகட்டமாக தாயையே அடிக்கிறதுக்கு போனாரு அப்படின்னு சொல்ல வேண்டிய நிர்பந்தம் வந்திருக்குது.
அதுதான் கேட்கிறேன்.
அது வந்து நான் சொல்றேன்.
இல்ல அதான் கேட்கிறேன். ஒரு தாயவே பாட்டுல கொண்டு அடிக்க ஒரு ஒரு மகன் முயல்வாரான்னு ஒரு இயல்பா ஒரு கேள்வி எழுது. இல்ல அது மிகைதானா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. இன்னொரு அவருடைய அன்புமணியுடைய அக்கா பையன், அதாவது Ramadossஉடைய மகளுடைய பையன் வந்து முகுந்தனும் கட்சி விட்டு விலகிருக்காரு. இப்ப இதெல்லாம் சேர்த்து எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுதான் இப்போ அன்புமணி அவர் முழுவதுமாக அன் அதை ஃபிட்டா இல்ல, அதாவது போதிய அளவிற்கு அந்த கட்சியை நிர்வகிக்கிற அளவுக்கு ஆற்றல் இல்லை. அவர் வந்து ஒரு கம்பெனி நடத்துற அளவுக்கு புத்திசாலியா இருக்கிறாரு. கட்சி நடத்துகிற அளவிற்கான வந்து ஒரு வலுவோடு ஒரு திறனோடு அவர் இல்லை அப்படிங்கிறத அப்பாரு புரிஞ்சுக்கிட்டாப்புல. அதனாலதான் என்ன சொல்றாரு, நான் ஒரு ஆலோசனைக்கா அல்லது ஒரு சபார்டினேட்டுக்கோ உனக்கு துணையாக நான் முகுந்தனை வருகத்தை கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ஆனா இல்ல இல்ல இது துணை கிடையாது, இது வந்து இணை சமமாக்குவது அல்லது ஆல்டர்னேட், என்னைய மாற்றுவதற்கான மாற்று வேலை, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு அவரு முளையிலே கிள்றாப்புல.
ம், ம். ம்.
இளைதாக கொள்க முள்மரம்ங்கிற மாதிரி ஆரம்பத்திலேயே பிச்சு தூர போடணுங்கிறதுல தெளிவா இருந்தாரு.
ம்.
அதன்படி இன்னைக்கு முகுந்தன் வெளியேறி இருப்பதுங்கிறது அன்புமணிக்கு கிடைத்த வெற்றி தான் அப்படின்னாலும் இந்த கட்சி அழிந்து கொண்டிருக்கிறது.
ம்.
அதை இன்னும் வேகமாக அழிக்கிற வேலையில் அன்புமணி தீவிரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். அதைத்தான் வந்து இவருடைய Ramadossஇனுடைய அந்த வருத்தம் காட்டுகிறது. Ramadoss சொல்றது ஒண்ணுதான், நீ வந்து என்னுடைய மகன், நீ என்கிட்ட தோத்து போறதுனால ஒண்ணும் தப்பு கிடையாது, நீ பக்கத்துல உள்ளவங்களாம் சொல்லி நீங்க நீங்க விட்டு கொடுக்காதீங்கயா அப்படின்னு சின்னையான்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்காத, நீ வந்து என்னுடைய மகன் தான், நீ வந்து ஸ்டாலின்ட்ட தோத்தா அது அது அவமானம், திருமாவளவன்ட்ட தோத்தா அவமானம், இதெல்லாம் சொல்றாரு பாருங்க.
ம். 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 ஆமா.
ஆஹ் சோ எனக்கு வந்து என்ன நான் பர்சனலா பார்த்தேன் அப்படின்னா, ஆஹ் ஒன்று Ramadossக்கு இருக்கக்கூடிய ஆளுமையை தாண்டி அவர் ஒரு தகப்பன்.
ம்.
இன்னைக்கு அவர் வந்து ஒரு தகப்பனாக இருந்து மறுகிறாரு. இன்னொன்னு அவருக்கு ரெண்டு ரெண்டு ரெண்டை உருவாக்கினார். ஒன்று கட்சி, இன்னொன்று மகன். இப்ப மகன் வந்து கட்சியை விழுங்கிட்டு இருக்கிறான். அப்புறம் ரெண்டு தன்னுடைய ரெண்டு, அதாவது என்ன சொல்றதுன்னா, ஒரு பக்கம் கட்சியை வளர்த்தாரு, இன்னொரு பக்கம் மகனை வளர்த்தாரு. மகன் கட்சியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ரெண்டும் முன்னேறவில்லையே அப்படிங்கிற அடுத்த கட்டத்துக்கு போகலையே அப்படிங்கிற வருத்தத்தில் தான் அவர் பேசுகிறார். அந்த வருத்தத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நான் இதை இன்னொரு வகையா என்ன பாக்குறேன் அப்படின்னா, காடுவெட்டி குரு அவர்கள் கடைசி காலத்தில் மிக நெருக்கடியில் இருந்த போது, இதை நான் சொல்லல, அவருடைய மகன் ஆஹ் மற்றும் மகள் மற்றும் மருமகன் சொன்னது விஷயத்த நம்ம அதை இங்க ரெஜிஸ்டர் பண்றோம்.
ம்.
அவர் வந்து எனக்கு ஒரு ஊசி போட்டு மலேசியால வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா எனக்கு வந்து ஹார்ட் பிரச்சனைகள்லாம் தீர்ந்துரும்னு டாக்டர் சொல்றாங்கன்னு சொல்லும்போது சத்தம் இல்லாமல் எந்த பதிலும் சொல்லாமல் கிளம்பி எழுந்து எழுந்துச்சு வந்துட்டாரு மருத்துவர் ஐயா அப்படிங்கிறது. மருத்துவர் மலேசியா மருத்துவர் கைவிடல காடுவெட்டி குருவை, இந்த மருத்துவர் தான் கைவிட்டாரு.
ம்.
இப்ப இந்த மருத்துவர் அன்புமணிங்கிற இன்னொரு மருத்துவர் கைவிட்டாரு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த நிகழ்வுல பார்க்க முடியும்.
ம். ஓகே, இது அந்த இது இந்த மாதிரியான குடும்பத்துக்குள்ள இருக்கிற குளறுபடிங்கிறது அரசியல் திசை வெளியே எப்படி தீர்மானிக்கும் ஒரு கேள்வி இயல்பாளுதுல. இப்ப பாஜகவோடு சேருவார்களா அல்லது அதிமுக திமுகவோடு சேருவார்களான்ற குழப்பம் வரத்தான் செய்யுது. இறுதியாக என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு? யூகத்துல என்ன சொல்ல வரீங்க?
இல்ல அது இப்போ அதாவது பா- நான் நான் கூட சில இடங்கள்ல ப- பதிவு செஞ்ச அரசியலில் சில மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு. அது அது வந்து என்னன்னா நமக்கு விசிபிளா எக்ஸாக்டா தெரியதான் பேசணும். மாற்றங்கள் நடக்குங்கிறது அது வந்து அன்பிரடிக்டபிள்.
ஓகே.
ஆனா இப்ப நமக்கு விசிபிளா தெரிகிறதுங்கிறது வந்து Ramadoss வலு போடுகிறார், இன்னொன்னு வேற வலிமையை கூட்டுவாங்க, அதுக்கு வேணா இந்த உர உரசல் பயன்படும்.
ம்
ஆனா இந்த உரசல் வந்து யாருக்கு நன்மையா முடியும் அப்படின்னா அது திமுகவுக்கு பெரிய நன்மையை கொடுக்கும். என்னன்னா இந்த கட்சியே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ் இல்லாம இப்படி அல்லாடிக்கிட்டு கொண்டிருக்கும் போது அதை நீங்க ஒருங்கிணைத்து நீங்க எந்த கூட்டணியில பாமக பாஜக தான் அதை விழுங்க போகுது கடைசியில. அப்படி விழுங்கும் போது ரெண்டுமே சேர்ந்து வேலை செய்யும்.
ம்
ஒண்ணு பாமக நிலையாக ஒரு சாலிடா இல்ல, இரட்டை மனோநிலையில் இருக்கிறார்கள்ங்கிறது அங்க ஊர்ஜிதமாகுது. இன்னொன்னு பாமக அதை விழுங்குகிறதுங்கிறது இங்க ரெஜிஸ்டர் ஆயிருக்குது. அப்போ பாமகவின் ஓட் பேஸா இருக்கக்கூடிய அந்த வன்னிய மக்களுக்கு இந்த விஷயம் வந்து தெளிவா தெரியுது. இனிமேல் இந்த கட்சி நம்மளுடைய கட்சி அல்ல, நமக்காக வேலை செய்கிறவர்கள் யாரோ அது நம்ம சமூகத்தை சேர்ந்தவர்கள். எப்படினாலும் அந்த பகுதியில அந்தந்த காஸ்ட்காரர்கள் தான் போட போறாங்க கேண்டிடேட். அப்போ திமுக அதற்கான முக்கிய முன்னுரிமையை கொடுக்குது. நீங்க இருபத்தோரு பேர் இடஒதுக்கீட்டுக்காக உயிரிழந்த தியாகிகளுக்கு மண்டபம் எழுப்பி அவர்களுக்கு மரியாதை செலுத்தியதாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற அமைச்சரவையில் மூன்று அமைச்சர்களுக்கு இடம் கொடுத்ததாக இருக்கட்டும், இருபத்தி மூன்று எம்எல்ஏக்கள் அளவிற்கு இவர்கள் இந்த சமூகத்திற்கு ஒரு முன்னு முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த இடத்தில் திமுக கரெக்டா ஸ்கோர் பண்ணுது. இவர்களுடைய பிளவு என்பது இன்னும் கூடுதலாக பாஜக அவர்கள் அவர்கள் யாரால் மிரட்டப்பட்டு யாரால் தன்னோடு இணைக்க முயற்சிக்கிறார்கள் அந்த முயற்சி அந்த வெற்றியை கொடுக்காது, மிகப்பெரிய பின்னடைவை தான் கொடுக்கும். அதற்காகத்தான் இந்த இது வேலை செய்யுமே தவிர மற்றபடி Ramadoss ஐ பொறுத்தவரையிலும் நாம உண்மையிலேயே கொஞ்சம் ஒரு மனக்கலக்கம் தான் ஏற்படுது. அவர் எவ்வளவு நீங்க குருவிடம் நடந்து கொண்டதை நான் குறிப்பிட்டேன்னாலும் ஒரு தகப்பனாக அவர் படுகிற பாடு இருக்கு இல்லையா, அதை மட்டும் இல்லாம ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அதை அதனுடைய வளர்ச்சியை காண முடியாமல் தவிக்கிற தவிப்பு இருக்கு இல்லையா, அது எல்லாம் நமக்கு வந்து உண்மையிலே அஹ் அதுதான் நெருடலை ஏற்படுத்துகிறது.
ஓகே
Anbumaniயை பொறுத்தவரை அவரை வந்து நம்ம ஒரு அரசியல் தலைவராக நினைக்க முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. அதாவது என்னன்னா ஒரு பேரத்தை மட்டுமே பண்ணுகிற ஆளா இருக்காரே தவிர அவரு அந்த அரசியல் தலைமைக்கான, அதாவது அப்பாவுக்கு இருக்கிற அந்த தலைமை பண்பு குறைவாக இருப்பவராக இருக்கிறார் என்னுடைய கருத்து. மற்றபடி கட்சியை நிர்வகிக்கலாம், அது வேற, அது வந்து ஒரு கம்பெனியை நிர்வகிக்கிற மாதிரியான ஒரு செயல்.
ஓகே ம் ஓகே. இப்ப இது வந்து எல்லா குடும்ப சண்டை, தகப்பன் மகன் உறவுக்குள்ள ஒரு பிளவு, அதெல்லாம் தாண்டி அது முழுக்க முழுக்க அரசியலால் ஒரு குடும்பமே சிதைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நிதர்சனமான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறீங்க. அதை அப்படியே வன்னிய மக்கள் சார்பாகவும் அந்த கட்சி சார்பாகவும் குறிப்பாக மக்களின் பார்வைக்கும் அப்படியே விட்டுடுங்க. இந்த விவாதத்தில் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி பண்ணி.